கடலூர் சிப்காட் பகுதியில் உள்ள தொழிற்சாலையில் ரசாயன வாயு கசிவு. 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மருத்துவமனையில் அனுமதி. தூத்துக்குடியில் வ.உ.சி பிறந்தநாள் விழாவின் போது கம்யூனிஸ்ட் மற்றும் பாஜக நிர்வாகிகள் திடீரென மோதிக்கொண்டதால் பரபரப்பு. கல்வி அலுவலர்கள் பணியிடங்களை நிரப்பாமல் பள்ளி கல்வித்துறையை சீரழித்ததுதான் திமுக அரசின் சாதனை. anbumani ramadoss குற்றச்சாட்டு. உடுமலைப்பேட்டையில் மலையாள மொழி பேசும் மக்கள் ஓணம் விழா கொண்டாட்டம். அத்தப்பூ கோலமிட்டு மாவலி மன்னனுக்கு வரவேற்பு. இந்திய பொருட்களுக்கு 50 விழுக்காடு வரி விதித்த அமெரிக்க நாட்டு குளிர்பானங்களை சாலையில் ஊற்றி திருப்பூர் விவசாயிகள் போராட்டம். மேட்டுப்பாளையம் அருகே குடியிருப்பு பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையை காட்டு யானை சேதப்படுத்தியதால் பொதுமக்கள் அச்சம். மிலாது நபி திருநாளையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் இஸ்லாமியர்கள் ஊர்வலம். 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 30,800 கன அடியாக அதிகரிப்பு. 16 கண் மழைக்கால வெள்ள நீர் போக்கி வழியாக மீண்டும் உபரி நீர் திறப்பு. கோவில்பட்டி பகுதியில் வெயில் கொளுத்திய நிலையில் திடீரென பெய்த மழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் நிம்மதி. பிரதமர் மோடி மற்றும் ட்ரம்ப் இடையேயான நல்லுறவு முறிந்துவிட்டதாக அமெரிக்க முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் பால்டன் கருத்து.